ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தவத்திரு ஞானியார் சமாதி அவங்களுடைய திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டே உள்ளே வந்துட்டேன். அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதான் கோவிலோட என்ட்ரன்ஸ் கேட்டு. அதிலிருந்து அப்படியே ஒரு 100 மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. வாங்க உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இங்கே 2 சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. கோயில் உண்மையிலேயே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. உள்ள ஒரு பூசாரி ஒருத்தர் வந்து அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. கோவிலுக்கு நேர் ஏற்ற அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பழமையான ஒரு அரச மரம் இருக்குது. பார்க்க உண்மையிலேயே ரொம்ப பழமையானதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குதுல்ல, நைஸ். அப்படியே நம்ம அரச மரம் பின்புறம் வந்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இருக்குது. ஆனால் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா சுற்றி பனை மரங்களாக இருக்கிற ஒரு இடமா தான் இருக்குது. அப்படி சுற்றி பாருங்கள் பனை மரங்கள். ஆனால் நல்லா இருக்குதுங்க. நல்ல குவியெல்லாம் கூவிட்டு. நான் வந்து மியூட் பண்ணிட்டேன், உங்களுக்கு கேட்காது. பட் நீங்கள் நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த விநாயகரோட பேர் சித்தி விநாயகர். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அன்னதானங்கள் எதுவும் வழங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேல்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவானை அவர்களுடைய சிலை இருக்குது. நைஸ். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக அந்த அழகான பழமையான அரச மரத்தை காட்டுறோம் பாருங்கள். உண்மையிலே சொல்லப்போனால் ரொம்ப அழகாக இருக்குங்க, பியூட்டிஃபுல். ஃபைனலாக ஒரு வாட்டி நம்ம கோவில் இருக்கிற இடத்த சுற்றி காட்டிக்கிறேன். இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக லைவில் விசிட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. ஹாய், கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலசேகரப்பட்டினத்தில் தான் இருக்குது. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஜஸ்ட் ஒரு 1/4 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். நீங்கள் ஜி மேப்பில் போட்டு கூட பார்த்துக்கலாம். தவத்திரு சுவாமி ஜீவசமாதி அப்படி கூட போட்டு பார்த்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.